அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம சொல்ல போகிறது என்னென்னா, மாடி தோட்டத்தில் நம்ம தெளிப்பு வந்து மழைக்காலங்களில் ரொம்ப முக்கியம். தரையில் நீங்கள் எதுவும் கொடுக்க முடியாது. தரையில் கொடுக்குறத அந்த பயிர் எடுக்காது. ஏன்னா மண் ஈரமாகவே இருக்கும். ஈரமாக இருக்கிறதுல நிறைய தண்ணி நின்றுட்டே இருக்கும். அதில் காற்றோட்டம் போகிறதுக்கு வழி இல்லை. அது மண் வந்து செயலிழந்த நிலையில் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கீழே கொடுக்கறது அளவாக கொடுக்கலாங்க, அது வேறு விஷயம். பட் அதனால் பிரயோஜனம் இல்லைங்க. தெளிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தெளிப்பில் என்னென்ன இருக்கணும், ஒரு லிட்டர் தண்ணி இருக்குது அப்படின்னா அதில் 20 கிராம் அளவுக்கு சூடோமோனாஸ் நம்ம கலந்துக்கணும். 20 கிராம் முடியும்னா 30 கிராம் கூட கலந்துக்கலாம். சூடோமோனாஸ் பவுடராக, திரவத்தை தவிர்த்துக்கலாம், பவுடராக அது கலக்கணும். ரெண்டாவது, இந்த ஹியூமிக் பவுடர் இருந்ததுன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 10 கிராம் அது கலந்துக்கலாம். கடல் பாசி உரம் இருக்குது, ஒரு 10 கிராம் கலந்துக்கலாம். பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அல்லது மீனமிலம் இருக்குது, ஒரு லிட்டருக்கு 100 மில்லி வளம் கலந்துக்கலாம். இந்த சோலு பாருங்கிற போரான் பவுடர் அது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப எல்லா பயிர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் வாங்கி வச்சுக்கோங்க. அதிலிருந்து ஒரு லிட்டருக்கு 2 கிராம் அல்லது 3 கிராம் அந்த அளவுக்கு எடுத்துட்டு, 3 கிராம் எப்படி எடுப்பீங்க? அந்த ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அந்த நுனியில் தூக்குறது. நுனியில் தூக்குனீங்கன்னா இந்த அளவு ஸ்பூனில் அப்படி எடுக்கிற அந்த அளவு தான் எடுத்து கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த தண்ணீர் இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த 1 லிட்ரு. அந்த 1 லிட்ரு இப்படின்னா உங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த தண்ணீரை சூடோமோனாஸ் எது கொடுக்குறோம்? அழுகல் வரக்கூடாதுன்னு கொடுக்குறோம். அதில் அந்த பவுடராக இருக்கிறப்ப அதில் கலந்துருக்க கால்சியம் எதுக்கு? பயிர் வளர்ச்சிக்கு வேணும். அடுத்து அந்த அதோட முக்கியமான தேவையான அனைத்து நுண்ணூட்டங்களும் அந்த ஹியூமிக் அமிலத்தில் இருக்குது, கடல் பாசி உரத்தில் இருக்குது. அதை கலந்துக்கிட்டோம். பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அல்லது மீனமிலம் சத்துக்காக கலந்துக்கிறோம். இதில் முக்கியமாக சோலுபாருங்கிறது ஒரு பயிரை வந்து விரைவாக வளர வைக்கிறதுக்கும் சிறப்பாக வளர வைக்கவும் அது தேவை. இதெல்லாம் கலந்துக்கிறோம். இந்த கலந்த திரவத்தை நம்ம தெளிக்கிறப்ப வாரம் ஒரு முறை அப்படின்னு கூட தெளிக்கலாம், அல்லது வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கலாம். தெளிக்க தெளிக்க ஒரு பயிரோட விரைவான வளர்ச்சியை நம்ம எதிர்பார்க்க முடியும், விளைச்சலை எதிர்பார்க்க முடியும். அதை நம்ம பண்ணலாம். இதுலேயே வந்து நமக்கு ஏதாவது பூச்சி புழு வர்ற மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா வெர்டிசிலியம் லக்கானின்னு ஒரு திரவம் இருக்குங்க. முக்கியமாக பெவேரியா பேசியானான்னு இருக்குது. ரெண்டுமே பவுடராக கூட வாங்கிக்கோங்க. பவுடர் வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த 1 லிட்டருக்கு 10-10 கிராம் கலந்துக்கலாம். அல்லது ரொம்ப ஓல்டு ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா 20 கிராம் கலந்துக்கலாம். கலந்துட்டு தெளிச்சுக்கிட்டோம்னா பூச்சி புழுவையும் கட்டுப்படுத்தலாம். மாடி தோட்டம்ங்கிறது வந்து நமக்கு விளைச்சல் கிடைக்கிறப்ப நம்ம நினச்சது நடக்கிறப்ப ஒரு ஆர்வம் வரும். அப்படி நமக்கு தப்பு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி விளைச்சல் வரலை அப்படின்னு சொன்னால் நம்ம மாடி தோட்டத்தை கொஞ்சம் நம்ம ஒதுக்கிடுவோம். அதனால் கொஞ்சம் அந்த கவனத்தை வச்சுக்கணும். என்னென்ன கொடுக்கணும்னு சொல்கிறோமோ அதை நீங்கள் குறைஞ்சபட்சம் சேகரித்து எல்லா இலைப்பயிர், எல்லா பூப்பயிர், எல்லா காய்களும் வரக்கூடிய பயிர்கள் அதில் தெளிங்க. வீட்டில் வாழை வச்சுருப்போம். அந்த வாழையோட மரத்தில் உடம்புல தெளிக்கிறது, குலைகளில் தெளிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வாழை குலையெல்லாம் பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா வீட்டில் கருப்பு திராட்சை வாங்குவோம். கருப்பு திராட்சையும் நாட்டு சர்க்கரையும் கலந்த கலவையை ஒரு 20 நாள் ஒரு இடத்துல சமமாக கலந்து ஒரு நிழல் ஒரு இடத்துல வச்சோம்னா 20 நாள் கழித்து அது ஒரு திரவமாக மாறும். இதுதான் வந்து திராட்சை கரைசல். இந்த திராட்சை கரைசலை நம்ம பயிரில் தெளிக்க தெளிக்க நல்ல விளைச்சல் வருங்க. தென்னையை பொறுத்தளவில் ஒரு முக்கியமான கரைசல் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. அதாவது பனங்கல் அல்லது புளிச்ச கல் இருக்குன்னா 5 லிட்ரு. இது திராட்சை கரைசல், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த திராட்சை கரைசல் இருக்குன்னா 5 லிட்ரு, 10 லிட்டராச்சா. 3 கிலோ வந்து வாயு விளங்கம், நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் வாயு விளங்கம். அந்த பவுடர் வாங்கி 3 கிலோ கலந்துக்கலாம். அதோட ஒரு அரை லிட்ரு தேன் கலந்துக்கலாம். இந்த கலவையை ஒரு ட்ரம்மில் வச்சுக்கிட்டு ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரஷ்ஷில் தொட்டு தொட்டு மரத்தோட அடிப்பகுதியில் ஒரு 2 அடி உயரத்துக்கு தடவி விட்டாலே போதும். காயெல்லாம் பெரிய பெரிய காயை எண்ணிக்கை கூடி நல்லா வர வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் தென்னை வச்சுருக்கீங்களோ அவங்க இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இடுபொருள்களை கொஞ்சம் தொடர்ந்து கொடுங்க. மழைக்காலத்தில் தெளித்து கொடுங்க. தென்னையை பொறுத்தளவில் இந்த கீழே தடவை சொன்னோம் இல்லைங்களா, அது 2 மாதத்துக்கு ஒரு தடவை தடவுனாலே போதும். சரிங்களா? அந்த மாதிரி செய்யுங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். எதுவும் சந்தேகம்னா கீழே நம்பரில் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.